வணக்கம் குழந்தைங்களா. நம்ம இன்னைக்கு நண்பரை கண்டுபிடி என்ற பாடத்தில் பயிற்சியை பார்க்க போகிறோம். முதல்ல பொருத்தமான குறியிடுக, சரியா தவறான்னு கண்டுபிடிச்சு எழுதலாமா? நீண்ட தும்பிக்கை உடையது யானை. சரியா தவறா கண்டுபிடிங்க பார்க்கலாம். யானைக்கு தானே நீண்ட தும்பிக்கை இருக்கும். அப்போனா இது சரி தானே? இப்போ நம்ம சரின்னு எழுதலாமா? சரி. முதல்ல இருக்கு இல்லையா, இந்த பாக்ஸில் சரின்னு டிக் பண்ணுங்க. அடுத்து ஒட்டகச் சிவிங்கியின் முதுகில் திமில் இருக்கும். சரியா தவறா? நீங்களே கண்டுபிடிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். திமில்னா என்னென்னு ஞாபகம் இருக்கா குழந்தைங்களா? நான் முன்னாடியே பாடம் நடத்தும்போது சொன்னேன் இல்லையா, ஒட்டகத்தில் தான் திமில் இருக்கும் முதுகில் இல்லையா? ஒட்டகச்சிவிங்கிக்கு இருக்காது இல்லையா? அப்போனா இங்கே தவறுன்னு டிக் பண்ணலாமா? தவறு. சிறுத்தையின் உடலில் கருப்பு வெள்ளை வரிகள் இருக்கும். இது சரியா குழந்தைங்களா? எந்த விலங்குக்கு கருப்பு வெள்ளை வரிகள் இருக்கும்? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். குதிரையா இல்லைனா கழுதையா? கண்டுபிடிச்சிட்டிங்களா? வரி குதிரைக்கு தானே கருப்பு வெள்ளை வரிகள் இருக்கும். அப்போனா இதுக்கு தவறுன்னு டிக் பண்ணலாமா? தவறு. வரி குதிரைக்கு கொம்புகள் இல்லை. சரியா தவறா சொல்லுங்க பார்க்கலாம். வரி குதிரைக்கு கொம்புகள் இருக்காது இல்லையா? அப்போனா சரின்னு டிக் பண்ணலாமா? சரி. மாட்டிற்கு கூரான கொம்புகள் இருக்கும். சரியா தவறா சொல்லுங்க பார்க்கலாம். யாரெல்லாம் மாடை பார்த்துருக்கீங்க? மாட்டுக்கு கொம்பு கூராக இருக்கும் தானே? அப்போனா நம்ம இங்கே சரின்னு டிக் பண்ணலாமா? சரி. புரியுதா குழந்தைங்களா? அடுத்து பொருத்துக. நமக்கு இங்கே கொடுத்துருக்கிறதுல எதெல்லாம் சரின்னு பார்த்து பொருத்துவோமா? 4 கால்கள், கூரான கொம்புகள் எந்த விலங்குக்கு இருக்கும்? இங்கே என்னென்ன கொடுத்துருக்காங்க படிக்கலாமா? ஒட்டகம், வரிக்குதிரை, யானை, மாடு. இங்கே கொடுத்துருக்கிறதுல மாடு இருக்கு இல்லையா? அப்போனா இந்த மாடு தான் முதல் ஒன்றுக்கு சரி. பக்கத்தில் 1ன்னு போட்டு ரவுண்ட் பண்ணுங்க. பெரிய உருவம், நீண்ட தும்பிக்கை எந்த விலங்குக்கு இருக்கும்? கண்டுபிடிச்சிட்டிங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். யானை தானே? அப்போனா யானைன்னு இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் 2ன்னு போட்டு ரவுண்ட் பண்ணுங்க.
இங்கே பாருங்க, நீண்ட கால்கள், கருப்பு வெள்ளை வரிகள் எதுக்கு இருக்கும்? ஞாபகம் வந்ததா குழந்தைங்களா? வரி குதிரை தானே? அப்பனா வரி குதிரைக்கு பக்கத்தில் 3ன்னு எழுதுங்க. அடுத்து நீண்ட கழுத்து, உருண்டையான திமில் எந்த விலங்குக்கு இருக்கும்? ஒட்டகம் தானே? இப்போ இங்கே ஒட்டகம்னு இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் 4ன்னு போடுங்க. புரியுதா குழந்தைங்களா? அடுத்து வினாக்களுக்கு விடை எழுதுவோமா? உடலில் கருப்பு வெள்ளை வரிகளை கொண்ட விலங்கு எது? கருப்பு வெள்ளை வரிகள் எந்த விலங்குக்கு உடம்புலாம் இருக்கும்? சொல்லுங்க பார்க்கலாம். வரி குதிரை தானே? இப்போ விடை எழுதுவோமா? வ ரி இக் கு தி ரை, வரிக்குதிரை. எல்லாரும் என் கூடவே எழுதுங்க வரி குதிரைன்னு. இப்போ நம்ம அடுத்த கேள்விக்கு விடை எழுதலாமா? புதிதாக வந்த நண்பர் யார்? இந்த பாடத்தில் புதுசாக ஒரு விலங்கு வந்தது இல்லையா, அது எந்த விலங்கு? அதை தானே இவங்கெல்லாம் நண்பர்கள்னு சொன்னாங்க. இப்போ நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். ஒட்டகச்சிவிங்கி தானே? இப்போ நம்ம ஒட்டகச்சிவிங்கின்னு எழுதலாமா? எல்லாரும் என் கூடவே எழுதுங்க. ஓ இட்டா கா இச் சி வி இங் கி, ஒட்டகச்சிவிங்கி. நீங்கள்லாம் வீட்டுக்கு போனதும் அம்மா கிட்ட இந்த புக்கை கொடுத்து இதெல்லாம் நீங்கள் அம்மாவுக்கு வாசித்து காமிக்கிறீங்களா? நன்றி.